அன்பான மகர ராசி அன்பர்களே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். மகர ராசிக்காரவங்க எப்படின்னா ரொம்ப தன்னம்பிக்கைக்காரவங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இப்போ வந்து இது நடக்கவே நடக்காதுன்னு நினச்சா கூட அதை நம்ம கண்டிப்பாக நடத்த முடிப்போம், கடவுள் துணை இருப்பார் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை கொண்டு வந்தவங்க கண்டிப்பாக. அப்புறம் வந்து அவங்க வந்து எப்படிப்பட்டவங்கன்னா, அவங்க மேலே தப்பு இருக்குன்னா அதை வந்து எப்பயுமே ஒத்துக்குவாங்க. அந்த தப்புன்னா அவங்க காலில் கூட விழுந்துருவாங்க. அதே தப்பு இல்லை அப்படின்னா வச்சுக்கோங்க, அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டாங்க, பணிஞ்சும் போக மாட்டாங்க. இவங்க மேலே தப்பு இருக்குதுன்னா சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்டுருவாங்க. அவ்வளோ பெரிய நற்குணம் கொண்டவங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் தோல்வியை ஏற்றுக்கவே மாட்டாங்க. முயற்சி பண்ணி அதை வந்து முடிச்சே ஆகணுங்கிற தன்னம்பிக்கையில் வந்து பெயர் போனவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா மகர ராசிக்காரவங்க தான். இவங்களும் தப்பு செய்ய மாட்டாங்க. மற்றவங்க தப்பு செஞ்சாலும் அதை தட்டி கேட்கக்கூடிய தைரியசாலிங்க. இவங்க வந்து தப்பு, நீங்கள் வந்து இப்போ யாராவது ஒருத்தவங்க வந்து இவங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க, வாங்க நீங்கள் வந்து எனக்கு ஒரு இந்த வேலையை முடிச்சு கொடுங்க, இல்லாட்டி இவங்க இது ஒரு பஞ்சாயத்து கூப்பிட்டு போகிறாங்கன்னா, இவங்க கூப்பிட்டு போகிறவங்க இவங்க பெற்றவங்க, உடன்பிறப்பு, நண்பர்கள் யாராக வேணா இருக்கட்டும், சொந்தக்காரவங்களாக கூட இருக்கட்டும். ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கவங்க யாருன்னே தெரியலனாலும் அவங்க மேலே கரெக்டாக இருந்து இவங்க மேலே தப்பாக இருந்ததுன்னா அவங்க ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்கு நியாயமோ அவங்களுக்கு தான் கூப்பிட்டு போனவங்களே தப்புனா தப்புன்னு சொல்லக்கூடிய தைரியசாலி. யாராவது கேட்பாங்க, ஏன்பா நீ தேவையில்லாமல் நம்ம ரொம்ப நியாயமாக இருந்து விட்டு கொடுத்து போயிடலாங்காட்டி அப்படிலாம் விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. ஏன்னா சனி பகவான் சனி பகவான் வந்து இவங்களுக்கு வந்து எப்படி இருப்பார்னா, ச நல்லது செஞ்சவங்களுக்கு நல்லது, கெட்டது செஞ்சவங்களுக்கு கெட்டது. அதில் என்றைக்கும் பாகுபாடு பார்க்கவே மாட்டார். நல்லது செஞ்சியா பல மடங்கு நன்மை வரும், கெட்டது செஞ்சு அதுக்கான தீமை உனக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி பாகுபாடு இல்லாமல் இருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தான் இவங்களும். தப்புனா தப்பு தான், அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி. இதே இவங்க மேலே தப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒரு துளி அளவு கூட கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி குணம் கொண்டவங்க மகர ராசிக்காரவங்க. இப்போ வந்து ஒரு சின்ன தப்பு இருக்குது, சின்ன தப்பு தானே அதை விட்டுருங்க அப்படின்னம்னா, சின்னது தப்பை விட்டுனா நாளைக்கு இதே தப்பு வந்து பெரிய தப்பாக கூட இருக்கும் இல்லைங்க. அந்த மாதிரி தான் சனி பகவான் வந்து யாருங்க? நீதிக்கு அதிபதிங்க அவர். அவரோட குணநலங்கள் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இன்றைக்கி இவங்க நல்லது செஞ்சோம்னா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் நாளைக்கு ஒன்று நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. அதை பற்றிலாம் கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. நான் செய்கிற நன்மை எனக்கு என்றைக்கு துணை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க பேசாட்டு போயிடுவாங்க. நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, யாருமே நல்லதுன்னா நல்லதுப்பா, நீங்கள் செய்கிறதுனா தப்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதை பற்றியும் கண்டுக்கவே மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க. அவங்க வழி தனி வழி, என் வழி தனி வழி அப்படிங்கிற மாதிரி த எண்ணம் கொண்டவங்க மகர ராசிக்காரவங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்திரை மாதத்தில் வந்து இவங்களுக்கு என்ன ஒரு யோகங்கள் வரப்போகுது அப்படின்னு பாருங்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த காலகட்டமானது கிரகங்கள் அமை அமைப்பு வந்து ஓரளவுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குதுங்க. உங்கள் அதிபதியே வந்து சனீஸ்வர பகவான். அவர் வந்து உங்களுக்கு வந்து சனி பகவான் சொல்லவா வேணுங்க, நல்லது செய்கிறவங்களுக்கு கோடி கோடியோ கொட்டி தான் கொடுப்பார். அவர் வந்து நினைப்பாங்க கெடுக்கிற தெய்வம் சனி பகவான், அப்படி கிடையவே கிடையாதுங்க. நல்லது செஞ்சால் நல்லது செய்வார் பல மடங்கு, கெட்டது செஞ்சால் கெட்டது செய்வார். நம்ம எண்ணங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். மகர ராசிக்காரவங்களாம் வந்துச்சுக்குங்க, அவங்க தெளிவான எண்ணம் கொண்டவங்க. கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு தப்பு செஞ்சால் அதுக்கு மன்னிப்பு கேட்டுருவாங்க. அப்படின்னா கூட தப்பு செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருப்பாங்க. அதனால் வந்து ரொம்ப நேர்மையான குணம் கொண்டவங்க. அதனால் இவங்க பயப்பட வேண்டியதே கிடையாது. சனி பகவான் இவங்களுக்கு நல்லதாக செய்ய போகிறார். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டிலே இருக்கிறோம், சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க, மகர ராசிக்காரவங்க சின்னவங்களா இருக்காங்க, கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாராவது இருக்காங்க, ஏதாவது அவங்க வந்து பெற்றவங்களுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு தப்பு செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸுக்கிட்ட இது தப்புனா தப்பு தான் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி குணம் கொண்டவங்க. ஆனால் பார்க்குறப்ப இது என்னடா அப்படின்னு அப்படி கிடையாது. சின்ன தப்பு வந்து இப்போ இந்த சின்ன தப்பு ஒன்று மறைக்கிறோம் பெற்றவங்க கிட்ட அப்படின்னா நாளைக்கு பெருசு கூட மதிக்க மறைக்க தோணும் அப்படிங்கிற மாதிரி இதை இப்பயே சரி பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவங்க தான் மகர ராசிக்காரவங்க. அந்த அளவுக்கு நேர்மையானவங்க. உடனே இப்படி வந்து சின்ன வயசுலேயே இந்த பிள்ளைங்க வந்து போட்டு கொடுத்துருது, இல்லாட்டி சொல்லி கொடுக்குது, அப்படி ஃபஸ்ட்டு பாசம் இல்லாமல் இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. ரொம்ப பாசக்காரவங்க, பாசம் வச்சுருக்கவங்க தாங்க. தான் உறவுகள் வந்து சின்ன தப்புக்கு பொய் சொல்லி நாளைக்கு அது பெருசாக மாட்டக்கூடாது, இப்பயே அதை சரி பண்ணிக்கணும், அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு காரணத்தால தான் அப்படி செய்கிறாங்க. மகர ராசிக்காரவங்க ரொம்ப பாசமானவங்க. அந்த பாசத்தின் வெளிப்பாடு தான் நம்ம வச்சு பாசம் வச்சுருக்கவங்க யாரும் எந்த தப்பு செஞ்சு அதில் மாட்டிக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் கொண்டவங்க. இவங்க மகர ராசிக்காரவங்க அவங்க வீட்டில் இருக்காங்கன்னா இவங்களுக்கு இது நல்லா தெரியும். அப்புறம் அவங்க தான் அந்த குடும்பத்துக்கு ஒரு ஏணியாகவே இருப்பாங்க. அந்த குடும்பம் மகர ராசிக்காரவங்க ஒருத்தவங்க ஒரு குடும்பத்தில் இருக்காங்கன்னா அந்த குடும்பம் உயர்வு, பேர், புகழ், பொருளாதார முன்னேற்றம் நல்ல நிலைமைக்கு வருதுன்னா அதுக்கு முக்கிய பங்கு வகிக்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா மகர ராசிக்காரவங்களாக தாங்க கண்டிப்பாக இருப்பாங்க. ரொம்ப பாசக்காரவங்க. உங்களுக்கு வந்து இவ்வளோ நல்லவங்க, அந்த ஏ ஏணிப்படியாக நின்று அந்த குடும்பத்தையே முன்னேற்றக்கூடியவங்க மகர ராசிக்காரவங்க, சரிங்களா? நான் வந்து எல்லாம் பண்ணுறேன், என் குடும்பத்துக்காக பண்ணுறேன், எல்லாமே பண்ணுறேன், ஆனால் எனக்கு என்ன நடக்க போகுது, நான் எப்போ பாரு, ஏன்னா நம்ம நேர்மையாக இருக்குங்காட்டி இப்போ நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட நல்லதே அவங்களுக்கு செஞ்சுட்டு ஆனால் நீ இது பண்ணது தப்புன்னு சொன்னீங்கன்னா அந்த செஞ்சதை நினைக்க மாட்டாங்க, என்னையே நீ குறை சொல்லிட்டீல, இந்த உலகமே அப்படி தான் இருக்குது. அதனால் அவங்களுக்கு வந்து கெட்ட பேர் தான் வருது, அவமானம் வருது. எனக்கு என்ன அதிர்ஷ்டம் நடக்க போகுது, என்ன ஏதாவது இந்த குரு பயிற்சி வந்தது, ராகு கேது பயிற்சி வந்தது, இந்த மாதிரி வந்தது, எனக்கு என்ன சனி பயிற்சி வந்தது, என்ன நடக்க போகுது, நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த பதிவுங்க. என்னென்னா நீங்கள் இந்த டைமில் வந்து இரண்டு இப்போ வந்து உங்களுக்கு இந்த பெயர்ச்சிகளை தாண்டி இப்போ வந்து ரெண்டு கிரகங்கள் வந்து அதோட தொ இப்போ அதோட சொந்த ராசி, அதாவது சொந்த ராசிக்கு போக போகுது, ஓகேங்களா? அதனால வந்து எல்லா ராசிகளுக்கும் இந்த பெயர்ச்சியானது உங்களுக்கு நல்லது வந்து கொடுக்கும். அதாவது என்னென்ன நல் நற்பலன்களை கொடுக்குது. ஆனால் மகர ராசிக்காரர்களுக்கு இன்னும் அதிகமாகவே நற்பலன்களை கொடுக்குதுங்க.
இது வந்து ஐம்பது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குங்க. இந்த ஐம்பது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகம்ங்க இது வந்து. இந்த யோகத்தினால உங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, நல்ல மாற்றங்கள், நல்ல அதாவது வேலையாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், பொது வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் என்னென்ன நற்பலன்கள் நடக்குது அப்படின்ட்டு இப்போ பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு ஜூன் மாதம் ஒன்றாந்தேதி வந்து இரண்டு கிரகங்கள் வந்து உங்களுக்கு தன்னுடைய சொந்த ராசிக்கு போகுதுங்க. அதனால வந்து பல ராசியில் வந்து பல மாற்றங்கள் ஏற்படும். அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் அதை பற்றி பார்ப்போம். ஓகேங்களா? இது வந்து தன்னோட சொந்த ராசிக்கே அந்த கிரகங்கள் போவதனால முக்கால்வாசி அனைத்து ராசிகளுக்கும் நல்லது தான் நடக்கும். அதில் வந்து மகர ராசிக்கு நேர்மையானவங்களா அவங்களுக்கு இன்னும் பல மடங்கு நன்மைகள் அதிகமாக தான் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? புத்திக்கு அதிபதியான புதன் ரா புதன் வந்து புதன் கிரகம் வந்து அவரோட சொந்த ராசியான மிதுன ராசியில் நுழைவதாலும், அசுரர்களோட குரு அவர் வந்து சுக்கிர பகவான் இருக்கார் இல்லைங்க, அள்ளி அள்ளி பொருளாதார நிலையாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் அள்ளி கொடுக்க போகக்கூடிய சுக்கிர பகவான் வந்து அவரது சொந்த ராசியான ரிஷப ராசிக்கு மாறுறாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து நடைபெறக்கூடிய நற்பலன்கள்ங்கிறது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்ததுங்க. அவ்வளோ நல்ல நல்ல நேரங்க இப்போ ஆரம்பமாக போகுது. இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு அதுவும் குறிப்பாக மகர ராசிக்காரவங்களுக்கு நான் ரொம்ப நன்மை வந்து அதிகமாக நடக்க வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் வந்து நீங்கள் வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், திருமணம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து கரெக்டான நேரத்தில் வந்து அதை செய்ய போகும்போது உங்களுக்கு அதன் மடங்கு, அதாவது அதனோட பலன் வந்து பல மடங்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதை வந்து கரெக்டான நேரத்தில் நம்ம வந்து கரெக்டாக செய்கிறோங்க, அதுதான் நமக்கு முக்கியம். இது மகர ராசிக்காரங்க எப்பயுமே என்ன நினைப்பாங்கன்னா, நமக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, நம்ம குடும்பத்துக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ நம்ம நண்பர்களுக்கோ செய்வோம் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட வாழ்க்கையை முத பார்த்துக்குங்க, அதை சரி செய்யுங்க. நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம கூட இருக்கவங்களுக்கு நம்ம நிறைய செய்ய முடியும். அதை முத புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஃபோக்கஸாக இருங்க. நல்லவனாக இருக்கலாங்க, ஆனால் ரொம்ப நல்லவனாக இருந்தால் யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற நிலைமைக்கு போகாமல் இந்த அந்த ராஜயோகங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான யோகங்களை தருதுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அதில் வந்து எடுத்து வைக்கிற அடிகள், முதலீடு எல்லாமே நல்லா இருக்குதுங்க. பெயர், புகழ், பொருளாதாரம் எல்லாமே ஒரு உங்களுக்கு நல்ல நிலைமையில் இருக்குது. இந்த காலகட்டத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் மகர ராசிக்காரங்க சாதாரணமாகவே தன்னம்பிக்கை மிக்க தன்னம்பிக்கை மிக்கவங்க. இந்த இந்த ராஜயோகம் என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு இன்னும் சிறப்பான தன்னம்பிக்கை வரட்டும், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான், அதை கரெக்டாக பயன்படுத்தி நீங்கள் தொழிலில், வியாபாரத்தில், நீங்கள் கூட வேலை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களை அடிச்சுக்கவே முடியாதுங்க. அவ்வளோ பெரிய ஒரு யோகத்தை உங்களுக்கு வாரி வழங்க காத்திருக்கிறது சுக்கிர பகவானும் புதன் பகவானின் அந்த அவங்க சொந்த ராசிக்கு பெயர்கிற பெயர்ச்சி ஆகிற அந்த நேர காலம் ஏற்படுத்தி கொடுக்குற ராஜ யோகமானது உங்களுக்கு சித்திரை மாதத்தை முடிவில் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போகுதுங்க.
இந்த காலகட்டமானது உங்களுக்கு முதலீட்டத்தில் பெரும் லாபமும் வியாபாரத்தில் வந்து அதீத மாற்றங்களும், அதாவது வருமானத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றங்களும், நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, அரசாங்க பதவியோ தனியார் பதவியோ எதுதான் இருந்தாலும் அதில் உங்களுக்கு பதவி உயர்வு, அப்புறம் சம்பள உயர்வு, இந்த மாதிரி கா வந்து அனைத்தும் நடைபெறுவதற்கு நல்ல நேரங்க. ஓ இப்போ வந்து நீங்கள் ஒரு வீடு கட்டணும், இல்லாட்டி வந்து ஒரு இடம் வாங்கணும், இல்லாட்டி ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், அதுக்கான லோன் ஏற்பாடு பண்ணிட்டீங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு வேலை செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் அந்த வேலை தடைப்பட்டு போயிட்டே இருக்குது, இல்லை வேறு அந்த வேலையை வந்து எங்கேயோ, அதாவது இப்போ ஒரு அரசாங்கத்தோட ஒரு லோனோ ஏதோ ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க, அது தட்டி போயிட்டே இருக்குன்னா இந்த காலகட்டத்தில் அது அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக நடைபெறுவதற்கான காலகட்டமாகுங்க இது. குடும்பத்தில் உங்களை மதிக்காதவங்க கூட இப்போ உங்களை அவங்களோட இவன்லாம் என்னப்பா முன்னேற போகிறானா செய்ய போகிறானா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க கூட உங்களை வந்து மூக்கு மேலே விரல் வச்சு ஆண் பார்க்க போகிறாங்க. அந்த அளவுக்கு உங்களை வந்து வருமானத்தில் வந்து ஆதாரங்கள் அதிகமாக இருக்குதுங்க. தொழிலில் வந்து ரொம்ப அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுங்க. வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வி விவசாயிகள் யாராக இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டுதுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், இல்லாட்டி வெளிநாட்டுக்கு போய் வே தொழில் பண்ணணும், இல்லாட்டி வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் அதுக்கான எதிர்கால வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு உங்களுக்கு ஆண்களோ பெண்களோ எந்த தொழில் செய்தாலும் சரி, எந்த வியாபாரம் செய்தாலும் சரி, இல்லை வேலை செஞ்சாலும் சரி, அவங்களுக்கான பதவி உயர்வு, பொருளாதார உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்கள் உறவினர்கள்லாம் உங்களை மதித்து உங்கள் தான் உங்கள் பேரும் பேரும் புகழும் பொருளாதாரம் இருந்தாவே எல்லோரும் வந்து தானாகவே வந்து கூப்பிடுவாங்க. உங்களை தான் தலைமை தாங்குற அளவுக்கு கூப்பிடக்கூடிய யோகம் வரப்போகுதுங்க. அந்த யோகம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக அமைய போகுதுங்க. உங்களுக்கு வந்து கோடீஸ்வர யோகத்தை இந்த ராஜயோகம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. பண வரவு தாராளமாக சரளமாக பொழிய போகுதுங்க. நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன தோணுன்னா, இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஒரு தொழில் செய்யிட்டு இருக்கீங்க, அதை மேற்கொண்டு விரிவுபடுத்துறதுக்காக ஒரு ஒரு கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா அதை கூட படிக்கணும், நம்ம இதை பண்ணணும். இதுக்கு முன்னாலே யோசிச்சிருப்பீங்க, போதுண்டா நம்ம படித்த படிப்புக்கும் ஒன்றும் வேலை கிடைக்கல அப்படின்ட்டு. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு ஓகே, அது ஒரு படிப்பு என்றைக்கு வீணாகாது அப்படிங்கிற மாதிரி, இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது யூஸ் ஆகும், நம்ம அன்னைக்கு பண்ணது இன்றைக்கி இந்த தொழிலுக்கு யூஸ் ஆகுது இல்லை, இப்போ இதை கற்றுக்குவோம் அப்படிங்கிறது புதுசாக கற்ற கற்றுக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு ஆர்வத்தையும் கொடுக்குதுங்க. உங்களை வந்து உங்கள் உறவினர்கள்லாம் யோசிச்சிருப்பாங்க, உங்களை அவமானப்படுத்தியிருப்பீங்க, நீங்கள் அவங்களுக்கு நல்லதாக செஞ்சுருப்பீங்க, ஆனால் அவமானப்படுத்திருப்பீங்க, அசிங்கப்படுத்திருப்பாங்க. ஒரு உங்களை ஒரு விசேஷத்தில் கூட உங்களை கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க. அவங்களே இப்போ உங்களை வந்து அவங்களோட ஓப்பனிங், அதாவது நீங்கள் வந்து திறந்து வைங்க, இல்லாட்டி நீங்கள் வாங்க, நீங்கள் தான் தலைமை சீஃப் கெஸ்ட்டு அப்படிங்கிற அளவுக்கு அப்படிங்கிற அளவுக்கு கூப்பிடுவாங்க. இப்போ அவங்க உங்களை அவமானப்படுத்தினவங்களாம் என்ன நினைப்பாங்கன்னா, ஐயோ நம்ம அப்படி பேசிட்டுமே, இவ்வளோ இப்படி முன்னேறுவாங்கன்னு நம்ம நினைக்கவே இல்லையே, இப்போ எப்படி போய் இவங்ககிட்ட பேச போகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கே அவங்க வந்து வெக்கப்படாத அளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த யோகம் தரப்போகுதுங்க. உங்களுக்கு வந்து வருமானம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. அதனால உங்களோட வருமானம் அதிகமாக இருந்தால் என்ன ஆகும், உங்களோட சே பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் வந்து அதிகமாக சேரப்போகுதுங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக. அப்புறம் மாணவர்களுக்கு வந்து நல்ல நேரம் தாங்க. நீங்கள் படிப்பை மட்டும் கவனமாக படிச்சிங்கன்னா போதுங்க. இந்த இடத்துல இந்த நேரத்தில் நீங்கள் என்ன என்ன தேர்வு எழுதாலும், அது போட்டித் தேர்வாக இருக்கட்டும், மற்ற வந்து நார்மல் தேர்வாக இருக்கட்டும், எதை எழுதுனீங்கனாலும் அதுக்கான நீங்கள் பலனாக நல்லா அனுபவிக்க போகிறீங்கங்க. உங்களுக்கு வந்து சமுதாயத்தில் மதிப்பு, மரியாதை, பொருளாதாரம் எல்லாமே வரப்போகுதுங்க. அதனால் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து பதவி உயர்வு பேர் புகழ் எல்லாமே கொடி கட்டி பிறக்க போகிறீங்க. உங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கவங்க, நீங்கள் பணம் வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க, சும்மாவே எல்லாத்துக்கும் எல்லாம் செய்வீங்க. இதில் பணம் வரவு அதிகமாக இருக்கப்ப உங்கள் குடும்பத்தில் உறுப்பினர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து கணவன் மனைவியாக இருக்கட்டும், இல்லை பிள்ளைகளாக இருக்கட்டும், பெற்றவங்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நீங்கள் நல்லதாக செய்ய போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றத்தை இந்த யோகம் கொண்டு வர போகுதுங்க. நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. உங்கள் நல் உங்கள் மனசு நல்ல மனசுக்கு நல்லா தான் இருப்பேன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த வாக்கு இந்த காலத்தில் பலிக்க போகுதுங்க உங்களுக்கு. நீங்கள் வந்து ஒரு காலத்தில் வந்து நீங்கள் பணம் ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருப்பீங்க, அது இனிமேல் வரா கடன் வரவே வராதுன்னு கூட நினச்சிருப்பீங்க. அந்த பணங்கள்லாம் வந்து உங்களுக்கு இப்போ வரப்போகுதுங்க. இப்போ வந்து நீங்கள் குடும்பமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு புதுசாக ஒரு யோசனையில் யோசித்து அதை வந்து விரிவுபடுத்துறது எப்படி, அதை வந்து எப்படி பெரிய லெவலுக்கு கொண்டு போகலாம். இப்போ ஒரு ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடையை வச்சுருக்கீங்க, ஒரு சின்னதாக இருக்குது, அது ஒரு ஹோட்டல் மாதிரி எப்படி கொண்டு போகலாம், அந்த மாதிரி உங்களோட சிந்தனைகள் பல மடங்கு உயர்ந்து அதனால் பல லாபங்களும் உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்க போகிறாங்க. இந்த யோகமானது உங்களுக்கு சுபயோக சுக சுபபோக யோகத்தை கொடுக்க போகுதுங்க. ஓகேங்களா? சுக்கிரன் என்றைக்குமே அள்ளி அள்ளி தான் கொடுப்பாருங்க. அப்புறம் அவர் பார்த்தீங்கன்னா என்றைக்கும் பிரைட்னஸாக இருப்பார். இந்த காலத்தில் மகர ராசிக்காரவங்களை பார்க்குறப்ப என்னடா நீ பளிச்சுன்னு இருக்க, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், என்ன ஏதாவது மேக்கப் பண்ணியிருக்கியா இல்லையா, பியூட்டி பார்லர் போயிட்டு வந்தியா அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் முகம் பளிச்சுன்னு இருக்க போகுது. ஏன்னா மனசு அழகாக இருந்தாவே நிம்மதியாக இருந்தாவே முகம் பளபளப்பாக இருக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லைங்க. அந்த மாதிரிக்கு நீங்கள் பளிச்சுன்னு இருக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சரிங்களா? உங்களோட பல கால திட்டங்கள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. நீங்கள் வந்து இப்போ குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியில் போகலான்னு நினச்சிருப்பீங்க, அது அமைஞ்சிருக்காது. நேரம் இருந்தால் பணம் இருந்திருக்கா, பணம் இருந்திருக்கா நேரம் இருந்திருக்காது. இப்போயே இப்போ இந்த லீவு நாளில் உங்களுக்கு போ அந்த மாதிரி சுற்றுலா போகிறது, அப்புறம் இல்லாட்டி உங்களுக்கு ஏதாவது மகர ராசிக்காரவங்க திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு அதுக்கான முயற்சி வந்து பலனளிக்கும். இப்போ கா காதல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ரெண்டு வீட்டுக்காரர் சம்மதம், ரெண்டு வீட்டில் சம்மதம் இருக்காது. ஏன்னா ஒரு வேளை வேலை இல்லை, பொருளாதாரம் இல்லை, அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. இப்போ அவங்களே சரிப்பா நாங்களே பண்ணி வச்சிட்றோம் அப்படிங்கிற அளவுக்கு வருவாங்க. மகர ராசிக்காரவங்க குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கான திருமண திருமணம், பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு, வெளிநாட்டு வேலை, அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நற்கல நற்பலன்கள் அதிகமாக நடக்க போகுதுங்க. உங்கள் கூட சண்டை போட்டவங்க எல்லாமே உங்ககிட்ட வந்து சமாதானமாக அவங்களா வந்து பேச போகிறாங்க. இந்த யோகம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி தரப்போகுதுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி கணவன் மனைவியிலேயே சண்டை இருந்தாலோ இல்லை காதலருக்கிடையே சண்டை வந்து கொஞ்சம் பிரிவு இருந்தால் கூட அதெல்லாமே சரியாக போகுதுங்க. அதே மாதிரி பழைய வண்டி வாகனங்கள், ஆபரணங்கள் எல்லாத்தையும் புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க உங்களுக்கு. அப்புறம் ஒரு வேலை விஷயமா வெளிநாடோ வெளியூரோ செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கான பலன்களும் அந்த வேலையை வந்து பல மடங்கு உயர்த்துறதுக்கான நிலையும் உருவாக போகுதுங்க உங்களுக்கு. குடும்பத்தில் வந்து எப்பயும் மகிழ்ச்சியான சூழ்நிலை வந்து வந்துக்கிட்டே இருக்குதுங்க. அது எப்படின்னா, இப்போ நான் வந்து நான் சந்தோஷமாக இருக்கேன் வந்துட்டு சோ அப்படி கிடையாது, சோகமாக இருக்கேன் அப்படின்னு கிடையாது, சந்தோஷமாகவே இருக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்க போகுதுங்க. உங்கள் நீங்கள் தேடி போன வாய்ப்புகள் வந்து எத்தனையோ தட்டி போயிருந்திருக்கலாம். இப்போ உங்களை தேடி வாய்ப்புகள் வந்து வரும் உங்களுக்கு. ஓகேங்களா?
உங்கள் சுக்கிரன் வந்து பொருளாதாரத்தை நல்லா கொடுக்குறாரு, புதன் வந்து புத்திசாலித்தனத்தை கொடுப்பாரு சிந்திச்சு. அப்படிங்கிறப்ப உங்கள் நிலைமை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. டாப்பில் இருக்க போகிறீங்க, பொருளாதாரமும் அதோட புத்திசாலித்தனமும் சேர்றப்ப நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்கள் வீட்டு கதவை தட்டிக்கிட்டே இருக்குங்க. கூரையை பிச்சு கொட்டுன்னு சொல்லுவாங்கல்லங்க, அது இந்த காலகட்டம் தாங்க. ஓகேங்களா? கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பேர் புகழ் கிடைக்கும், ரசிகர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா இருக்கப்பீங்க. அப்புறம் ஆரோக்கியம் நல்லா இருக்குது. அதனால் வந்து ஆரோக்கியம் நல்லா இருந்தாவே எல்லா வேலையும் டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சு முடிக்க முடியுங்க. அந்த அளவுக்கு நல்ல நேரம் வந்து உங்களுக்கு காலகட்டத்தை அமையுதுங்க. இந்த யோகமானது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உச்சத்தில் கொண்டு போய் நிறுத்த போகுதுங்க. நிதி நிலைமையும் நல்லா இருக்குதுங்க உங்களுக்கு. அப்புறம் தாய் தந்தை உறவு வந்து நல்லா இருக்குதுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் இருக்கீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிடைக்குது. வியாபாரம், தொழில், வணிகம் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க போகுதுங்க. அப்புறம் உங்கள் பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து சேரப்போகுதுங்க. அதில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுக்கு ஆல்ரெடி தன்னம்பிக்கைங்க, இப்போ சும்மா சொல்லவே வேண்டாம். எச்சா தன்னம்பிக்கையும் உச்ச லெவலுக்கே போயிடுவீங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்க போகிறீங்க. குடும்பம் குடும்பம் வந்து சிறப்பாக இருக்குதுங்க. உடல்நிலை நல்லா இருக்குதுங்க. இதை விட உங்களுக்கு என்ன வேணுங்க? இது எல்லாமே நல்லா இருந்தாவே சமுதாயத்தில் வந்து நல்ல பேர் புகழோட வாழ் வாழ போகிறீங்க. நம்ம ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நினச்சிருப்போம், நம்ம வாழ்க்கை எதை நோக்கிடா போயிட்டுருக்குது, இது எப்படிடா நம்ம இதை கொண்டு போக போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இவ்வளோ அதாவது ஒரு கஷ்டத்துக்கு பின்னாடி ஒரு சந்தோஷம் வந்தால் அது எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி புதிய தொழிலில் வந்து புது முயற்சி எடுத்திங்கனாலும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கூட்டு தொழில் செஞ்சிங்கனாலும் நல்லா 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 தான் இருக்குங்க. அப்புறம் வந்து கடன் வாங்கி இல்லாட்டி யாருக்காவது கடன் வாங்கி கொடுத்து மாட்டியிருந்தீங்கன்னா அதுலேருந்து விடுபடுவதற்கான நல்ல நேரங்க. உங்களுக்கு வரவே வராதுன்னு நினச்ச பணம் யார்கிட்ட கொடுத்து மாட்டியிருக்கும், அது உங்கள் கைக்கு தானாக வரக்கூடிய நேரம் இருக்குதுங்க உங்களுக்கு. அதே மாதிரி அரசியல்வாதிகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, தொண்டர்கள்கிட்டயும் சரி மேலிடத்துல உங்களுக்கு நல்ல பேருங்க உங்களுக்கு. அதனால் வந்து நல்லா இருக்க போகிறீங்க. அரசியல்வாதிகளுக்கும் இது நல்ல காலகட்டம் தாங்க. சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு அனைத்து விதமான சுகபோக பலன்களையும் கொடுக்க போகிறாருங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களான இருந்தாலும் நல்லா கொடுக்க போகிறாங்க. இது வந்து சுக்கிர பகவான் வந்து யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு அவர் வந்து அவர் அவர் ராசிக்கு வந்துட்டாவே ஒரு கவர்ச்சி, ஒரு அழகு வந்துருங்க. உங்களை பார்க்குறப்பே அவ்வளோ ஒரு பிரகாசமாக தெரிய போகிறீங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்க போகிறீங்க. என்ன நீங்கள் இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி எப்பயும் போல் நான் அவங்களுக்கு செய்கிறேன் இவங்களுக்கு செய்கிறேன்னா நீங்கள் நல்லா இருங்க. அதுக்கப்புறம் இன்னும் பத்து பேர்த்துக்கு எத்து பத்து பேர்த்துக்கு கூட செய்யலாம். இந்த ராஜபோக யோகத்தை நீங்கள் பத்திரமா பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் உங்களுக்கான தேவைகளை ஃபஸ்ட்டு பூர்த்தி செஞ்சுட்டு அப்புறம் மற்றவங்களுக்கு, நீங்கள் நல்லா இருந்தால் தான் மற்றவங்களுக்கு செய்ய முடியும். ஓகேங்களா? பொன் பொருள் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே சூப்பராக நடக்க போகுதுங்க. நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பக்கத்தில் இருக்க எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, நீங்கள் போயிட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை விளக்கேற்றி வழிபடுங்க. அந்த அருள் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதேமாரி செவ்வாய்க்கிழமை முருகன் கோயில் பக்கத்தில் இருந்தால் அங்கே போயிட்டு வாங்க. அப்புறம் வந்து பிரதோஷ காலங்களில் சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கரும்புச்சாறு வாங்கி அபிஷேகம் பண்ணிங்கன்னா அந்த கரும்புச்சாறு போலவே உங்கள் வாழ்க்கையும் இனிமையாக இருக்குங்க. கடவுள் உங்களுக்கு துணை இருப்பார். ஓகேங்களா? சனி பகவான் நல்லது செய்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதே செய்வார் கண்டிப்பாக. சிவபெருமானே போற்றி போற்றி போற்றி.